அனைவருக்கும் வணக்கம். மித்ரா தமிழ் tech chenal உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குடும்ப உறுப்பினரை சேர்க்க, அதாவது நம்மளோட ரேஷன் கார்டில் வந்து புதுசாக ஒரு நபரை வந்து எப்படி சேர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினருடைய முகவரியை எப்படி மாற்றுவது அல்லது திருத்தம் செய்வதுங்கிறத பற்றியும், குடும்ப அட்டை நகல் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், அது மூலம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து புதுசாக ஒரு நபரை வந்து நம்ம ரேஷன் கார்டில் சேர்க்கணும் அப்படின்னா எப்படி சேர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதுக்கு வந்து தேவையான டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தையெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதும். மற்றபடி பெரிய ஆளுகளாக இருந்தால், அதாவது ஏற்கனவே ஒரு ரேஷன் கார்டுலேருந்து நீக்கி இப்போ இன்னொரு கார்டில் சேர்க்கணும் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அந்த மேரேஜ் ஆகி வர்றாங்களா அவங்கள தான் இதுமாதிரி சேர்ப்பாங்க. அதுக்கு வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா அவங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் அவங்களுடைய இன்விடேஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட், இது மூணையுமே வந்து தேவைப்படும். அதாவது ஆதார் கார்டு மட்டும் போதும்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் இது மூணு இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அது மூணுமே வேணும். எல்லா டாக்குமெண்ட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அதாவது ஒரு எம்பிக்குள்ளே PDF ஃபைலில் ஒரு எம்பிக்குள்ளே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இதுக்கான வெப்சைட் லிங்கை வந்து கீழே கொடுத்துருக்குறேன், அது மூலம் லிங்க் பண்ணி இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் கொடுத்துற ஃபோன் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து கேப்சா கோடு கொடுத்துக்கிறேங்க. கேப்சா கோடு கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி போயிருக்கும். மேலே வந்து மெசேஜ் வந்திருக்கும். கைபேசி கடவுச்சொல் தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசிக்கு அனுப்பப்பட்டுள்ளதுன்னு வந்திருக்கும். ஒரு 7 நம்பர் உள்ள ஓடிபி வந்திருக்கும். அதை வந்ததுக்கப்புறம் அதை பார்த்து இங்கே டைப் பண்ணிக்கிறேங்க. டைப் பண்ணி பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போயிடும். அதில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட்டில் வந்து அந்த ரேஷன் கார்டில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். யார் குடும்ப தலைவர், யார் உள்ள எத்தனை உறுப்பினர் இருக்கிறா, எல்லா டீட்டெயில் இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து அதில் தான் நம்ம வந்து பில் பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நேம்னு இருக்கும். அந்த நேமில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து நேம்ங்கிற இடத்துல வந்து இங்கிலீஷில் அடிச்சுக்கிறோங்க. அதாவது ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக அடிச்சுக்கிறோங்க, எந்த மிஸ்டேக்கும் வந்துடாமல்.
அடுத்து தமிழில் டைப் பண்ணணும். தமிழில் வந்து நம்ம டேரெக்டாக டைப் பண்ண முடியாது. அந்த பென்சில் மாதிரி ஒரு மார்க் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி அப்படின்னா ஒரு பாக்ஸ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்தெல்லாம் வந்துடும். அதில் வந்து நீங்கள் பார்த்து ஒவ்வொரு எழுத்தாக செலக்ட் பண்ணிக்கிறணும். செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேருக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாக வந்து நம்ம செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண அங்கே வந்துகிட்ருக்கோம். இதில் வந்து நேமுக்கு அப்புறம் வந்து அந்த இனிஷியலுக்கு வந்து நம்ம வந்து ஸ்பேஸ் எல்லாம் விட முடியாது, செலக்ட் பண்ணையில் விட முடியாது. அதனால் என்ன பண்ணணும்னா கண்டினியூவாக ஃபுல்லாகவே பேரை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த எந்த இடத்துல ஸ்பேஸ் வேணுமோ அந்த இடத்துல வந்து கர்சரை வச்சுட்டு ஸ்பேஸ் பார் தட்டினீங்கன்னா எனக்கு ஸ்பேஸ் வந்துடும். அப்படி தான் பண்ணிக்கிறேன். அடுத்து பாலினம் கொடுத்துருங்க, ஆனா பெண்ணானு பார்த்து கொடுத்துருங்க. அடுத்து டேட்டா பர்த்து வந்து கரெக்டாக ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதை மாதிரி கரெக்டாக கொடுத்துருங்க. மாற்றி எதுவும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை மாதிரி கரெக்ஷன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். உடனே பண்ண நினச்சோடனே பண்ண முடியாது. இதுமாதிரி ஆன்லைன்லாம் அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக போகிற மாதிரி போய் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ரொம்ப கரெக்டாக பார்த்து பொறுமையாக கொடுத்துருங்க. உறவு முறையில் வந்து அந்த குடும்பத் தலைவர் வந்து யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த நபர் வந்து இப்போ நம்ம புதுசாக சேர்க்குறோம்ல, அந்த நபர் வந்து என்ன உறவு முறை வேணும் அப்படிங்கிறத வந்து கூடுதலாக கொடுக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மகன் வேணும், குடும்பத் தலைவர்களுடைய மகன் தான் இது. கொடுத்துட்டு மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்க அப்படின்னா ஆமனு கொடுத்து அது என்னென்ன கேட்டகரியில் இருக்காங்களா அப்படின்னு செலக்ட் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துட்டு அடுத்த ஸ்பேஸுக்கு வந்துடுங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணுங்கிறது ஆதார் கார்டும் ஆதார் கார்டும் பர்த் சர்டிஃபிகேட்டும் கேட்டிருப்பாங்க. நமக்கு ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதும். ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபைலை வந்து இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபைலை அப்லோட் பண்ணிக்கிறேங்க. அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஃபைலுடைய அளவு வந்து 1 MB இருக்கணும் PDF ஃபைலில், அல்ல JPEG file எது வேணும் இருக்கலாம். அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிக்கிறேங்க. செலக்ட் பண்ணி பதவியேற்று அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபைல் வந்து கரெக்டாக 1 MBக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்லோட் ஆயிரும். கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்துக்கிறோங்க. ஆதார் நம்பரையும் பார்த்து கரெக்டாக கொடுத்துருங்க. எதுவும் தவறு எதுவும் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸில் 4 நம்பர், அடுத்த பாக்ஸில் 4 நம்பரு, அதுக்கு அடுத்த பாக்ஸில் ஒரு 4 நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க.
இதே வந்து வேறு ரேஷன் கார்டுலேருந்து நீக்கி இந்த ரேஷன் கார்டில் புதுசாக சேர்க்க போகிறீங்க ஒரு நம்பர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா ஆதார் கார்டு மட்டும் பத்தாது, மற்ற ஆவணம் வேறு ஏதாச்சும், அதாவது மேரேஜ் பண்ணி வந்திருந்தாங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் அவங்களுடைய இன்விடேஷன் பத்திரிக்கை எது இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஒன்றா ஒரே ஃபைலாக PDF scan பண்ணி ஒரு எம்பிக்கில் வச்சுக்கிறோங்க. வச்சு அதை அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா அது மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அப்படின்னா ஆதார் கார்டு மட்டும் வச்சிங்க அப்படின்னா அதிகபட்சம் ரிஜெக்ட் ஆகாத வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது. அதனால் எல்லா டாக்குமெண்ட்டையும் சேர்த்து வச்சுக்கிறோங்க. ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்படின்னா அந்த கீழே லிஸ்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். பார்த்தீங்கன்னா அதை செக் பண்ணிக்கிறோங்க. நம்ம அடித்ததெல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு ஒரு டைம் நல்லா கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓகே பண்ணுங்கள். ஏதாச்சும் தவறு இருந்துச்சு அப்படின்னா திருத்த அப்படின்னு கொடுத்து எல்லாம் கரெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுங்க. எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா அது கீழே வந்தீங்க அப்படின்னா அந்த டெக் பாக்ஸ் கொடுத்துருங்க. உறுதிப்படுத்துதல் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து டிக் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். அதில் ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. அதை குறித்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலுக்கு வந்து நம்பர் வந்துடும். இதை வச்சு இந்த அப்ளிகேஷன் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றது வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அப்ளை பண்ணுறக்க முடிஞ்சிச்சு. முகப்புக்கு செல் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேஜுக்கு போயிடும். இந்த நம்ம இப்போ அப்ளை பண்ண அப்ளிகேஷன் வந்து என்ன கண்டிஷனில் என்ன நிலையில் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம் அப்படின்னா அதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துருங்க. குறிப்பு எண் இருக்குங்களா, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் வந்துச்சுல அந்த நம்பரை கொடுத்து பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அது அப்ளிகேஷன் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிடலாம். இது இப்போ தான் அப்ளை பண்ண உடனே பார்த்ததுனால உங்கள் கோரிக்கை செயல்படுத்தப்பட்டு விட்டது, ஆவண சரிபார்ப்புக்காக காத்திருக்கவும் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். எல்லா ஸ்டேஜும் கம்ப்ளீட் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட் ஆயிரும். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அது மேலே இருக்குது பார்த்தீங்களா, விண்ணப்ப பதிவிறக்கம், அதை கொடுத்து நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நன்றி, வணக்கம்.